Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா திருநெல்வேலி ஸ்டைல் புளியில்லா கறி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளியில்லா கறிக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. நமக்கு வந்து அப்பளம் இருந்தாலே போதும், அதை வச்சே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கு வைக்கிற மாதிரி தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் அரை கப்பு வந்து சிறு பயிறு பாசிப்பயிறு வந்து எடுத்துக்கிடுதேன். எடுத்துகிட்டு அதை ஒரு களை களைஞ்சி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிடணும். ஒரு ரெண்டு விசில் வந்தாலே போதும். பருப்பு வந்து நல்லா குழஞ்சிரும். அது வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பருப்பு குழஞ்சிட்டு இப்போ வந்து புளியில்லா கறிக்கு வந்து ஒரு பேன் வச்சு அதில் வந்து எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிடுதேன். அது பொரிஞ்ச உடனே வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கணும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து தான் வைக்கணும். ஒரு தக்காளி சேர்த்துக்கிடணும். அதை வந்து லேசாக வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து ஒரு கத்திரிக்காய் சேர்த்துக்கிடுதேன். ஒரு முருங்கைக்காய் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி தான் சேர்க்கணும், புளி சேர்க்கக்கூடாது. அதுதான் இந்த குழம்போட ஸ்பெஷலே. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுதேன். அரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிடுதேன். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுதேன். அரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிடுதேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கணும். பச்சை வாடை போகிறது அன்றைக்கி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். திருநெல்வேலிக்காரங்கெல்லாம் முருங்கைக்காய் இல்லாமல் புளியில்லா குழம்பு வைக்க மாட்டாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுதேன். காயத்தூள் வந்து சேர்த்துக்கிடுதேன். கடைசியாக வந்து கழுவி வச்சுருந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிடுதேன். முருங்கைக்கீரை வேகிற வரைக்கும் நல்லா வற்ற வைக்கணும் குழம்ப. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுதேன் வாசனைக்காக. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு முருங்கைக்கீரை வந்து வேகணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பருப்பை சேர்க்கணும். முருங்கைக்கீரை வந்து கலர் மாறி நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அவிச்சு வச்ச பருப்பை வந்து அதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைக்கணும். அது எப்படி அரைக்கணும்னு பார்த்துக்கலாம். தேங்காய் பூ எடுத்திருக்கேன், ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயோட பச்சை வடை போகிறது அன்றைக்கி அதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு வந்து நல்லா வற்றிட்டு கடைசியாக வந்து கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு குழம்ப இறக்கிடணும். இப்போ நமக்கு திருநெல்வேலி ஸ்டைல் புளியில்லா கறி வந்து ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புளியில்லா கறி வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான ரெசிபிக்கு லட்சுமி ஸ்ரீனி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.